ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். மக்களால் நான், மக்களுக்காக நான். இந்த கோழி குஞ்சுங்க, ஒரு குஞ்சு ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருக்குன்னு போய் பார்த்தோம்னா தனியாக கத்திக்கிட்டு இருக்கு. இது எங்கே இதோட தாய் கோழின்னு போய் பார்த்தோம்னா அது எங்கேயோ போய் தூரமாக நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா? தாய் கோழி குஞ்சு பொரிச்சிச்சுன்னா 2 நாளைக்கு வெளியிலே இறங்காது, கீழே இறங்காது. ஆனால் இதோட தாய் வந்து இப்படி இறங்கி போயிருச்சு. நிறைய பேர் எப்படி கள்ள தொடர்புல குழந்தைய பெற்றுட்டு குப்பையில் போட்டு போவாங்க, அந்த மாதிரி மனுஷனுக்கு நடக்கிற மாதிரி இந்த பறவை கோழிக்கு நடந்திருக்கு. இந்த அநியாயத்தை தட்டி கேட்க யாரும் இல்லையா மக்களே? பாருங்கள், நான் தூக்கிட்டு வந்து சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு இன்னொரு அடைக்கோழி உட்காந்துருந்துச்சு. சரி அந்த அடைக்கோழிகிட்ட விட்டுடலாமா விடக்கூடாதான்னு யோசிச்சுக்கிட்டே நின்று இருந்தேன். சரி விட்டு தான் பார்க்கலான்னு சொல்லி அந்த கோழிக்கிட்ட விட்டு பார்த்தேன். கொத்திருச்சுன்னா அது செத்து போயிடுமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தேன். இருந்தாலும் அது ஒன்றும் செய்யலை. அந்த தாய் எனக்கு என்னான்னு போயிடுச்சு, இதாவது வளர்க்குமேன்னு சொல்லிட்டு கொண்டுட்டு விட்டேன். கொஞ்சம் பார்த்துக்குச்சு, பத்திரமா சேஃப்டி ஆயிடுச்சு. ஒரு உயிரை காப்பாற்றப்பட்டது. இல்லைன்னா இது காக்கா குருவி தூக்கிட்டு தான் போயிருக்கும். நிறைய கோழி குஞ்சுங்க இந்த மாதிரி தான் செத்து போயிடுது மக்களே. மனுஷனுக்கு நடக்க மாதிரியே அந்த கோழிக்கும் நடந்திருக்கு. இந்த அநியாயத்தை தட்டி கேட்க மாட்டீங்களா?